ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஒரு சூப்பரான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பயும் நம்ம தோசைக்கு மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஹெல்த்தியாக நம்ம நிறைய பருப்பு வகைகள்லாம் சேர்த்து ரொம்பவே டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் ஒரு தோசை ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ அதுக்கு மாவு எப்படி அரைச்சி தோசை செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை சேர்த்துக்கிறேன். 1/4 கப் உளுத்தம்பருப்பு, அரை கப் பச்சை பயிறு, அரை கப் கடலைப்பருப்பு. கடைசியாக இது கூட வந்து பார்த்திங்கன்னா மைசூர் பருப்பு வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 5 பொருள் நம்ம எடுத்திருக்கோம் தோசை செய்யறதுக்கு. இது எல்லாத்தையுமே ஒன்றா தண்ணி ஊற்றி ஒரு 3-4 முறை அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை நிரப்பி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிட்டேன். குறைஞ்சதை நீங்கள் ஒரு 6 மணி நேரம் ஊற வைங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு நைட் முழுக்க கூட ஊற வைக்கலாம், இல்லைனா ஒரு 8 மணி நேரத்துக்கு நீங்கள் ஊற வச்சுக்கலாம். எடுத்துருக்கிற அளவு கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியிலே வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சிக்க போகிறேன். வேணும்னா நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ மிக்சியிலே அரைச்சிக்க போகிறேன். தோசை செய்கிறதுனால நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் மாவு வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாகவே நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கூடவே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து தோசைக்கு நம்ம மாவு எப்படி கரைப்போமோ அந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு தண்ணி சேர்த்து மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவை அரைச்சதுமே நம்ம செய்யலாம். ஆனால் கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தான் வரும். நம்ம மாவை அரைச்சதுமே தோசை செய்யும்போது எந்த அளவுக்கு நீங்கள் மாவை புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்கிறீங்களோ தோசை, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலராக இருக்கும் தோசை. நான் ரெண்டு விதமாகவே உங்களுக்கு வீடியோவில் இப்போ நான் செஞ்சு காட்ட போகிறேன். தோசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கலர் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம மாவை அரைச்சதுமே ஊற்றுறதுனால கொஞ்சம் லைட்டாக இருக்கும் கலர். ஆனால் மொறு மொறுன்னு இருக்கும் தோசை. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நெய் இல்லை எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசியை விட அதிகமாக பருப்பெல்லாம் அதிகமாக போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வரும். தோசை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. நான் எடுத்துடுறேன். தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பிளேட்டில் இருக்கிற தோசை வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டு டின்னருக்காக காலையில் அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு ஈவினிங் அரைச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே தோசை வந்து செஞ்சுட்டேன்.
மீதி இருந்த மாவை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஊற்றும்போது இந்த மாதிரி தோசை வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்தது. நம்ம நைட்டு செஞ்சதுக்கும் காலையில் செஞ்சதுக்கும் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான், கலர் மட்டும்தான் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக மாறி வந்திருக்கும். நம்ம அடுத்த நாள் ஊற்றும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து ரெண்டு விதமான டிஃப்ரென்ஸ் வந்து காட்டியிருக்கேன். இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம இந்த தோசையை ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைனா நீங்கள் ஒரு 2-3 மணி நேரம் விட்டுட்டோ இல்லைனா ஒரு நைட் விட்டுட்டு கூட அடுத்த நாள் கூட நீங்கள் அந்த மாவை வந்து தோசை ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் நான் சொன்ன அளவுகளை வச்சு தோசை செஞ்சு பாருங்கள். அடிக்கடிக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை டின்னருக்கு டிஃபன் வந்து செய்வீங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த டிஃபன் ரெசிபி இருக்கும். இதே போல் தோசையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.